காவேரி ஆற்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்டார் மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி அவர்கள். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்ட சத்திரப்பட்டி, காரணாம்பாளையம், கொடுமுடி, இலுப்புத்தோப்பு போன்ற பகுதிகளில் காவிரி ஆற்று வெள்ளத்தால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்ததின் அடிப்படையில் நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது காவிரி ஆற்று வெள்ளத்தால் மூழ்கியுள்ள வீடுகளை பார்த்தார். அங்கு உள்ள பொதுமக்களை மீட்பதற்கான நடவடிக்கை என்னென்ன மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதை குறித்து பேரிடர் மீட்புக் குழு, வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் விசாரணை செய்தார். அப்போது அவர்கள் தெரிவித்ததாவது: இங்கே உள்ள பாதிக்கப்பட்ட மக்களை பத்திரமாக மீட்டு தனியார் மண்டபத்தில் வைத்து அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் மருத்துவ வசதிகள் செய்து கொடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். மேற்கொண்டு வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டால் பொதுமக்களை மீட்பதற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுப்ப எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி எம்எல்ஏ அவர்கள் தெரிவித்ததாவது: மூன்று லட்சம் கனஅடிக்கு மேல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் மட்டுமே இப்பகுதியில் அதிக அளவு பாதிப்புகள் ஏற்படும் எனவும், தற்போது உள்ள வெள்ள நீரால் அதிக பாதிப்புகள் இல்லை எனவும் தெரிவித்தார். மேற்கொண்டு எந்த பாதிப்புகள் வந்தாலும் நடவடிக்கை எடுப்பதற்கு குறித்து அனைத்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். என்ன இப்போ வந்து காவிரியில் தண்ணி வந்து ஒரு லட்சம் கனஅடிக்கு மேலே திறந்து விட்டுருக்காங்க. அதனால் இந்த கரையோர மக்கள் எப்படி இருக்காங்க, எந்தெந்த இடத்துல என்ன பாதிப்பு இருக்குன்னு ஆராயறக்கு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். முதல்ல வந்து சக்கரப்பட்டிங்கிற ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரொம்ப சேதங்கள் ஏற்பட்டது. தண்ணி நிறையா வந்ததுனால, மூணு லட்சம் கன அடிக்கு மேலே வந்ததுனால. இப்போ ஒரு அந்த இடத்துல ஒரு இருபது இருபத்தஞ்சி வீடுகள் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு சரியான இடத்துல வந்து மேலே ஒரு இடத்துல அவங்கள தங்க வச்சு அவங்களுக்கு உணவுகள் ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து அங்கே மருத்துவ முகாம் அமைச்சு அங்கே யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அவங்க வந்து அங்கே கவனிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்குது. அடுத்தது இப்போ வந்து காரணாம்பாளத்தில் தண்ணி வந்து லிமிட்டடாக தான் போயிட்டுருக்குது. இங்கே ஒரு பாதிப்பு எதுவும் இல்லை. போன தடவை ஆனால் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கேயும் பாதிப்பு நிறையா இருந்தது. அடுத்தது கொடுமுடி. கொடுமுடியிலையும் இதே மாதிரி தண்ணி ஓரளவு தான் பாதிப்பு இருக்குது, அதிகம் இல்லை. ஆனால் அதிகம் வந்தால் என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக அங்கே அவங்கெல்லாம் தங்க வைக்கிறதுக்கு இடமெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்குது. ஃபுட்டும் ஏற்பாடு பண்ணியிருக்குது எல்லாருக்கும். இப்போ எல்லோரும் கம்ஃபர்டபுளாக தான் இருக்காங்க. ஒன்றும் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை.